வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். நீ உன்னை நம்பு, நீ உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். பறவைகள் கிளையில் அமர்ந்தாலும் அதன் நம்பிக்கை கிளையின் வலிமையில் இல்லை, அதன் சிறகுகளில்தான். அதேபோல நம்மையும் நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டியது மற்றவர்களின் ஆதரவிலும் சமயங்களில் கிடைக்கும் வாய்ப்புகளிலும் அல்ல, நம்முடைய திறனிலும் உழைப்பிலும் தான், தன்னம்பிக்கையிலும் தான். இன்று உலகம் பலவிதமான போட்டிகளில் நிரம்பியுள்ளது. அதிலும் மற்றவர்கள் நம்மை குறைத்து மதிப்பீடு செய்கிறார்கள், கேவலமாக பார்க்கிறார்கள், நம்மிடம் நம்பிக்கை வைக்க மறக்கிறார்கள். ஆனால் அந்த நிலைமைகளில் சோர்வடைந்து விடாமல் நான் என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதுதான் வெற்றியின் முதற்படி. நீதான் உன் வாழ்க்கையின் சக்கரம், மற்றவர்கள் அல்ல. பிறர் ஒப்புதல் இல்லாமலேயே வளர்ந்து கொள். தோல்விகள் வந்தாலும் சிரமங்களை சமாளிக்க தெரிந்து கொள். நீ முயற்சிக்கின்ற வரை வாய்ப்பு இருக்கிறது. வெற்றியை வெளியில் தேடாதே, உன் உள்ளத்திலேயே தேடு. மீளவும் மீளவும் விழுந்தாலும் எழுவதை மட்டும் நினை. நீ இன்று ஏதோ சிறிய முயற்சி செய்கிறாயே, அதுவே நாளைய வெற்றிக்கு விதை. உன் கனவுகளை மற்றவர் முடிவுகள் நிர்ணயிக்க விடாதே. மௌனமாக உழைத்தால் நாளை உலகம் பேசும். தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள், அது உன்னுடைய சிறகு. நீ தாழ்ந்தபடி இருக்க வேண்டியது இல்லை. நீ அடுத்தவர்களை காத்து கொள்ள வேண்டியதும் இல்லை. நீ உன்னை நம்பிக்கையோடு உருவாக்கிக்கொள். ஏனெனில் பறவைகளைப் போலவே உன்னுடைய வெற்றிக்கான கிளையும் சிறகும் நீயே. நன்றி, வணக்கம்.